அனைவருக்கும் வணக்கம். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நம்மிடத்தில் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே தம்பி ஒருவர் மின்னஞ்சல் மூலமாக ஒரு விடயத்தை கேட்டிருந்தார். அவரோடு பழகிய மற்றொரு மார்க்கத்தைச் சேர்ந்த யோகசாதகர் ஒருவர் சுவாமி சிவானந்தருடைய சமாதியை பற்றி எள்ளலாக வினாவிடுத்ததாகவும், உங்கள் சுவாமி இறந்து விட்டார், உங்களை போன்ற sidhavithya பயிற்சி செய்பவர்கள் இறந்து விடுகிறார்கள், ராமலிங்க வள்ளலாரை போல உங்கள் சுவாமி ஒளி தேகம் அடையவில்லை என்றெல்லாம் சொல்லியதாகவும், அதற்கு அந்த தம்பி, இறந்தவர்கள் உடலைப் போல சமாதிக்கு செல்லக்கூடியவர்கள் உடல் இருக்கவில்லை, உடல் நெகிழ்ச்சியாக இருக்கிறது, கைகள் கால்கள் வளைக்க வருகின்றன, உடலிலே கதகதப்பான வெப்பம் இருக்கிறது, இதையெல்லாம் பயிற்சி செய்து பார்த்துத்தான் நாங்கள் சமாதியிலே வைக்கிறோம், இது எங்கள் அனுபவம் என்று சொல்லியதாகவும், இறந்தவர் உடல் எப்படி விரைக்காமல் இருக்கும் என்று வினா எழுப்பியதாகவும் தகவல் சொல்லியிருந்தார். இதற்கு பிறகு அவர் அமைதியாகிவிட்டதாகவும் அந்த தம்பி தகவலை சொன்னார். இது பற்றி கூடுதல் விளக்கத்தை நீங்கள் தயவு செய்து ஒரு பதிவிலே சொல்லுங்கள் என்று அந்த தம்பி கேட்டிருந்தார். இது குறித்து எண்ணற்ற விளக்கங்களை நாம் பதிவு செய்திருக்கிறோம். இருந்தாலும் தனித்த பதிவாக இதை சொல்லச் சொல்லிய காரணத்தால் இங்கே சொல்லுகிறோம். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் சத்குருவாக ஒருவரை மனதார ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலே சரணாகதி செய்து கொண்டு முறைப்படி யோக பயிற்சியை செய்து வரும்போது அந்த குருவால் மரண தருவாயில் அவர் காப்பாற்றப்படுவார் என்பதுதான் உண்மை. ஞானபிதா சொல்லியிருந்தது. ஒருவருடைய சமாதி நிலை பற்றி உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டாலும் கூட என் மீது நம்பிக்கை வைத்து அவர்களை முறைப்படி சமாதி கட்டி வையுங்கள், அடுத்து என்ன நடக்க வேண்டும் என்பதை நான் தீர்மானிக்கிறேன் என்று ஞானபிதா சொல்லியிருந்தார்கள்.
சுவாமி சமாதிக்கு சென்று விட்டார், நம்மோடு இல்லை என்று எவராவது கருதி இருந்தால் அவர்கள் ஏமாந்துதான் போவார்கள். ஞானபிதா நம்மோடு இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார். ஒளிதேகம் பெற்ற நிலையிலே ஞானபிதா நம்மோடு இருந்து கொண்டிருக்கிறார். இதற்கு என்ன ஆதாரம் என்று சில அதிமேதாவிகள் வினாவெடுக்கக்கூடும். நாம் சுவாமி ராமலிங்க வள்ளலாரை மதிக்கிறோம். அவர் மகத்தான ஞானி என்பதிலே நமக்கு எவ்விதமான ஐயமும் இல்லை. அவரை போற்றுகிறோம், துதிக்கிறோம், புகழ்கிறோம். அவர் அடியொற்றி நடப்பதை பாக்கியமாக கருதுகிறோம். எளிமையான நம்முடைய ஒரு கேள்வி, வள்ளலார் ஒளிதேகம் பெற்றுவிட்டார், சிவானந்த பரமஹம்சர் இறந்து விட்டார் என்று சொல்பவர்களுக்கு ஒரு வினா. நீங்கள் வள்ளலாருடைய ஒளிதேகத்தை பற்றி அறிந்திருக்கிறீர்கள். வள்ளலாருக்கு பிறகு அவருடைய அடியொற்றி வாழ்ந்து எத்தனை பேர் ஒளிதேகம் பெற்றிருக்கிறார்கள் என்கிற பட்டியல் உங்களிடத்தில் இருக்கிறதா என்று நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. வள்ளலார் ஒளிதேகம் பெற்றார் அல்லது மறைந்து விட்டார், எவர் கண்ணுக்கும் புலப்படாதபடியாக தன்னை மறைத்துக் கொண்டு விட்டார். அதன் பிறகு அவர் எங்கே சென்றார் என்பது எவருக்கும் தெரியாது. இப்படித்தான் பொதுவாக புரிந்து வைத்திருக்கிறோம். சில பல ஆண்டுகளுக்கு முன்பு நாம் ஒரு விடயத்தை கேள்விப்பட்டோம். ஆவி அமுதா என்கிற ஒரு பெண்மணி தன்னுடைய உடலிலே ராமலிங்க வள்ளலார் இறங்கி பாடல்களை எழுதியதாக பிரகடனம் செய்து கொண்டிருந்தார். அது உண்மையா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. இப்படி ஒரு தகவல் வந்தது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரிடம் ஒரு சமயம் ஒரு வினா விடுக்கப்பட்டது. சுவாமி, நீங்கள் ராமலிங்க வள்ளலாருடைய மறுபிறவி என்று சொல்லுகிறார்களே, இது உண்மையா என்று கேட்டார்கள். சுவாமி கேள்வி கேட்டவரை அப்படியே ஒரு முறை பார்த்துவிட்டு புன்னகைத்தபடியாக இருக்கலாம் என்று சொன்னபடியாக கடந்து சென்று விட்டார். சுவாமி அதை மறுக்கவும் இல்லை, அதற்கு விளக்கம் சொல்லவும் இல்லை. அதன் பிறகு ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர், ஜோதி ராமலிங்க சுவாமிகள் என்று இதுவரையிலும் நாம் அறிந்திருந்த அத்துணை ஞானிகளும் பராபரத்தின் உருவங்களே என்பதை புரிந்து கொண்டான பிறகு சகல ஞானிகளும் சித்தர்களும் ஒன்றுதான், ஆன்மா ஒன்றுதான் என்பதை நாம் புரிந்து கொண்டு விட்டோம். பத்தாம் பசலிகளாக வாக்குவாதம் செய்பவர்கள் இதை ஏற்பதில்லை. சமாதிக்கு சென்றவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதாகவே அவர்கள் உறுதியாக பிடிவாதமாக வாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இது அல்ல, சமாதி என்பது நல்ல நிலையை தரக்கூடியதுதான் என்பதை நிரூபிக்கும் விதமாக ஞானபிதா சில அற்புத காட்சிகளை நடத்தி காட்டினார். இது பற்றி நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். இருந்தாலும் இங்கே மீண்டும் ஒரு முறை சொல்ல வேண்டியது கடமையாகிறது. திருச்சிராப்பள்ளியிலே விமான நிலையத்திற்கு செல்லக்கூடிய பாதையிலே சுடுகாட்டிலே சகோதரி ஒருவர் சமாதி வைக்கப்பட்டார். முதிய பிராட்டி சமாதி வைக்க இடமில்லாத காரணத்தால் சுடுகாட்டிலே சமாதி வைக்கப்பட்டார். முறைப்படி அங்கே சிமெண்டால் தயாரிக்கப்பட்ட உரைகளை வைத்து மேலே மூடிகளை வைத்து அவருக்கு சமாதி வைக்கப்பட்டது. பின்பு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே அந்த சமாதியை மூடியிருந்த மூடி என்பது உடைந்து போய் விழுந்து விட்டது. அதை பார்த்தவர்கள் அந்த சமாதிக்குள்ளே ஒருவர் இருப்பதை கண்டு தகவல் சொல்லி குடும்பத்தார் சென்று பார்த்தபோது எந்த விதமான பின்னமோ பேதமோ இல்லாமல் சமாதி வைக்கப்பட்டு 4 ஆண்டுகளுக்கு பிறகும் அந்த மூதாட்டி உடல் அப்படியே இருந்த அதிசயத்தை பார்த்தார்கள். மேலும் ஒரு அதிசயமாக, என்னை போல தலையெல்லாம் முழுக்க வெள்ளையாக நரைத்த நிலையிலே சமாதி வைக்கப்பட்டிருந்த அந்த மூதாட்டியின் தலையிலே இப்போது தலைமுடி கருப்பாக இருந்தது. முகம் தூங்குகிறவர் முகம் போல இருந்தது. அதன் பிறகு முறைப்படி அந்த சமாதியை பாதுகாத்து கட்டி வைத்தார்கள். இதை பற்றி நம்முடைய பதிவிலேயும் சொல்லியிருக்கிறோம். இது ஒரு ஆதாரம். அடுத்த ஆதாரமாக சமீபத்திலே நடந்தது. திருவண்ணாமலையிலே ஞானபிதாவிடம் sidhavithya உபதேசம் பெற்ற காட்டு சிவா என்பவர் சற்றேறக்குறைய ஒரு 6-7 ஏக்கர் இடத்தை வாங்கி சித்த வித்தைக்காகவும் சமாதிக்காகவும் என்று அதை வைத்திருந்தார். அங்கே 13 சமாதிகள் வைக்கப்பட்டிருந்தன. அந்த இடத்தை முறையாக வரி வகைராக்களை செலுத்தி பராமரிக்காத காரணத்தால் விட்டோடியின் சொத்து என்கிற பெயரிலே அந்த நிலம் அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்பட்டது. சமாதிகள் கனரக இயந்திரங்கள் மூலமாக இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. இதை கண்டுபிடித்த நம்முடைய சித்த வித்தியார்த்தி சகோதரர்கள் அங்கே சென்று அதை மீட்டு பாதுகாப்பான காரியங்களை செய்வதற்காக போராட்டங்கள், வழக்கு தொடுத்தல் முதலிய காரியங்களிலே ஈடுபட்டார்கள். சமாதிகள் முழுவதும் இடிக்கப்பட்டிருக்க, தரைமட்டமாக்கப்பட்டிருக்க, என்ன ஆயிற்றோ என்கிற வேதனையிலே மேல் மூடி இடியாமல் இருந்த ஒரு சமாதியை மாத்திரம் நம்முடைய சகோதரர்கள் திறந்து பார்த்தார்கள். திறந்து பார்த்த போது மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அதை திறந்து பார்த்த போது உள்ளே விபூதி திருநீறு மட்டுமே இருந்தது. உருவம், உடல் இல்லை.
ஒருவேளை இறந்திருந்தார்கள் என்றால் தலை ஓடு இருந்திருக்க வேண்டும், எலும்புகள் இருந்திருக்க வேண்டும். எதுவுமே இல்லை. வெறும் விபூதி மட்டுமே இருந்தது. காலியான சமாதியிலே விபூதியை போட்டு வைப்பது நம்முடைய மரபில்லை. முறைப்படி சமாதி கட்டி வைக்கும் போது தலை தெரியும் அளவிற்கு, கழுத்து அளவிற்கு விபூதி, வில்வ இலை, துளசி ஆகியவற்றை போட்டு சமாதியை மூடுவது நம்முடைய வழக்கம். அங்கே அந்த சமாதியை திறந்து பார்த்த போது சமாதிக்குள்ளே விபூதி மட்டுமே இருந்தது. உடலோ அல்லது உடல் மக்கி போய்விட்டதற்கு அடையாளமாக இருந்த எலும்போ அங்கே இல்லை. இதற்கு என்ன பொருள்? சமாதியிலே இருந்தவர் என்ன ஆனார்? எங்கே போனார்? யாராவது அதை தோண்டி எடுத்துவிட்டு விபூதியை மட்டும் வைத்து விட்டார்களா? நிச்சயமாக இல்லை. 12 ஆண்டுகள் சமாதியிலே இருந்தான பிறகு சமாதியிலே இருந்தவருடைய உடல் ஒளி தேகம் பெறக்கூடிய ஆற்றலை பெற்றுவிடுகிறது என்று சித்தர் பெருமக்கள் நூல்கள் வாயிலாக நாம் புரிந்திருக்கிறோம். அந்த வகையிலே பார்க்கும் போது சமாதியிலே இருந்த அந்த சித்த வித்தியார்த்தி சகோதரருடைய உடல் ஒளி தேகமாகிவிட்டது என்பது இதற்கு பொருளாகிறது. நம்புகிறவர்கள் நம்பலாம், நம்பாதவர்கள் ஏதாவது வாத பிரதிவாதங்கள் செய்து கொண்டே இருக்கலாம். நான் நேரிலே சென்று அந்த சமாதியை பார்க்கவில்லை. சகோதரர்கள் சொல்லியிருந்த கருத்துக்கள் அடிப்படையிலேயே இதை நான் தெரிந்து கொண்டேன். இந்த தகவல் உண்மையா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்காக தஞ்சாவூரைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி, காவல் கண்காணிப்பாளர் ஐயா ஒருவரிடம் இதை பற்றி விசாரித்தேன். அவரும் இந்த தகவலை உறுதிப்படுத்தினார். ஆம் தம்பி, நீ சொல்லுவது உண்மைதான். அங்கே சமாதியிலே ஆச்சரியம் நிகழ்ந்திருந்தது என்பதை ஐயா சத்தியமூர்த்தி அவர்கள் சொன்னார்கள். ஓய்வு பெற்ற காவல் கண்காணிப்பாளர் ஐயா சத்தியமூர்த்தி அவர்கள் தஞ்சையிலே இருப்பவர்கள். மிகப்பெரிய நிலையிலே யோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர். எங்களை போன்ற சித்த வித்தியார்த்திகளுக்கு நல்ல ஆலோசகராகவும் நல்ல கருத்துக்களை சொல்லி ஊக்கப்படுத்துபவராகவும் ஐயா அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆதாரமில்லாத எந்த கருத்துக்களையும் ஐயா சொல்ல மாட்டார்கள். அவர்கள் வாயில் மூலமாக இந்த தகவலை கேட்ட பிறகு நான் அதை சரியாக உறுதி செய்து கொண்டு விட்டேன். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறை பதம் பார்ப்பதுதான் மரபு. பானை சோற்றையும் பதம் பார்த்தால் உண்பதற்கு உணவில்லாமல் போய்விடும். எல்லாவற்றுக்கும் சந்தேகப்பட்டுக் கொண்டே இருந்தால் இந்த உலகிலே எதையுமே சார்ந்து வாழ்ந்திருக்க முடியாது. தாய் சொல்லித்தான் தந்தையை தெரியும். தாயை நம்ப வேண்டும். இவர்தான் உன் தந்தை என்று தாயார் காட்டிய போது நம்ப வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டால் அந்த குடும்ப வாழ்க்கை அழுக்கான வாழ்க்கையாக மாறிப்போகும், அழகான வாழ்க்கையாக இருக்காது. போற்றுபவர்கள், ஏசுபவர்கள், தூற்றுபவர்கள் காலகாலமாக இருந்தே வந்திருக்கிறார்கள். இது பற்றி ஆராய்ந்து கொண்டிருந்தால் நம்முடைய பயணம் இனிக்காது. சுமையாக இருக்குமே அல்லாது சுகமாக இருக்காது. இதை கடந்து செல்ல வேண்டும். சகோதர சகோதரிகளின் ஐயம் தீர்வதற்காக சில விடயங்களை இந்த பதிவிலே தொடர்ந்து சொல்லுகிறேன்.
யோக வாழ்க்கையிலே இருப்பவர்கள் சமாதிக்கு சென்ற பிறகு என்ன ஆவார்கள், என்னதான் நடக்கும் என்பதற்கு இதற்கு முன்பு நாம் சொன்ன இந்த விளக்கத்தோடு கூட வேறு சில விளக்கங்களையும் உங்களுக்கு சொன்னால் பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். கிரியா யோகத்தை இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்த பரமஹம்ச யோகானந்தர் அமெரிக்க தேசத்திலே இருந்தார். அவருடைய குருவாகிய யுக்தேஸ்வர் கிரி சமாதி அடைந்து விட்டார். அவர் சமாதி அடைந்த பிறகு அமெரிக்க தேசத்திலே இருந்து பரதகண்டத்திற்கு வந்த பரமஹம்ச யோகானந்தர் யுக்தேஸ்வரின் உடலை பார்க்க முடியாமல் போய்விட்டதே என்று வருந்தியவராக தன் அறையிலே அமைதியாக அமர்ந்திருந்தார். அப்போது சாளரம் வழியாக உள்ளே நுழைந்த ஒரு மின்மினி பூச்சி போன்ற வெளிச்சம் முழு உருவமாகி யுக்தேஸ்வர் கிரியாக மாறி நின்றது. சற்று அச்சத்தோடே அந்த காட்சியை பார்த்திருந்தார் பரமஹம்ச யோகானந்தர். பயப்படாதே, அஞ்சாதே, இதற்கு முன்பு நீ பார்த்திருந்த எலும்பு தசை தோல் போர்த்திய அந்த உடலோடு இப்போது வந்திருக்கிறேன், வந்து தொட்டுப்பார் என்று சொன்னார். தொட்டு பார்த்த பரமஹம்ச யோகானந்தர் ஆனந்தம் கொண்டார். தன் குரு உடலோடு வந்திருப்பதைக் கண்டு அதிசயித்தார். அதன் பிறகு என்ன என்று கேட்கும் போது, இப்போது நான் யோகிகள் வாழக்கூடிய உலகத்திலே இருக்கிறேன். அங்கே பலரும் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மேற்பார்வை பார்க்கக்கூடிய மேற்பார்வையாளனாக நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். நீ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தை விட்டு சமாதி நிலைக்கு வந்த பிறகு நீயும் அங்கே வருவாய், அப்போது நீ அங்கே என்னை சந்திக்கலாம் என்று சொன்னதாக பரமஹம்ச யோகானந்தர் தன்னுடைய ஒரு யோகியின் சுயசரிதை என்ற நூலிலே இதை பதிவு செய்து வைத்திருக்கிறார். ஞானிகளின் வார்த்தைகள் பொய்யாவதில்லை. இப்படித்தான் நடக்கிறது. சரி, யோக பயிற்சி செய்பவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படுகிறது. இன்று காலையிலே என்னோடு உரையாடி கொண்டிருந்த சிங்கமனரியைச் சேர்ந்த பிரம்மஸ்ரீ சுருளியப்பன் ஐயா, நீங்கள் எழுதியிருந்த சாகாக்கலை ரகசியம் என்கிற காகபுசந்தருடைய நூல் விளக்கத்தை முழுவதுமாக படித்து பார்த்தேன். யோக பயிற்சி செய்யும் போது உடலில் ஏற்படக்கூடிய பற்பல விதமான துன்பங்களை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தீர்கள். இன்றைய காலத்திலே வாழ்ந்திருப்பவர்கள் இப்படிப்பட்ட துன்பங்கள் வரும் என்றால் இந்த யோக பயிற்சியை செய்வார்களா? இந்த யோக பயிற்சியின் மூலம் இத்தனை துன்பங்கள் இருக்கும் போது இதை தொடர்ந்து செய்ய மனம் வருமா? சற்று எனக்கே அச்சமாக இருக்கிறது. ஒருவேளை நாம் தோற்றுவிட்டால் நமக்கு சமாதி கிடைக்குமா கிடைக்காதா என்பது போன்ற பல விடயங்களை சொல்லி சற்று புலம்பினார். அவருக்கு நாம் சில விளக்கங்களை ஞானபிதாவின் கருணையால் சொன்னோம். கிராம பகுதிகளிலே இன்றைய காலத்திற்கு முன்பு வாழ்ந்திருந்த மாட்டு வண்டிகளை கொண்டு வியாபார நிமித்தமாக அடுத்தடுத்த ஊர்களுக்கு சந்தைகளுக்கு செல்லக்கூடியவர்கள் இருந்தார்கள். அந்த சந்தைகளுக்கு செல்லும் போது மாட்டு வண்டியிலேதான் தங்களுடைய பொதிகளை ஏற்றிச் செல்வது வழக்கம். சந்தையில வியாபாரம் முடிந்து அலுப்பு ஏற்பட்டான பிறகு அந்த மாட்டு வண்டியின் கீழ்ப்பக்கம் ஒரு தொட்டில் போல கட்டி அதிலே படுத்து உறங்குவார்கள். மாடுகள் அசை போட்டபடியாக நடந்து உரிமையாளரின் வீட்டிற்கு வந்து சேர்ந்துவிடும்.
இரவு இருட்டிய போது தன்னுடைய மாட்டு வண்டியிலே தொட்டிலே படுத்தவர் கண் விழித்து பார்த்தபோது பொழுது விடிந்திருக்கும், மாடுகள் பத்திரமாக அவரை வீடு கொண்டு வந்து சேர்த்திருக்கும். இது அன்றைய காலத்திலே இருந்த அனுபவம். வயதிலே பெரியவர்கள் இதை நன்கு அறிவார்கள். அதுபோல இந்த யோக பயிற்சியிலே மனம் என்கிற மாடு ஒரு குறிப்பிட்ட பாதையிலே செல்லும்படியாக நாம் பழக்குகிறோம். வாசி பாதையிலே அது பயணித்துக் கொண்டே இருக்கிறது. அண்ணாக்கு பாதை வழியாக சுழுமுனையை நோக்கி திரும்ப திரும்ப சென்று முட்டியபடியாகவே இருக்கிறது. யோக பயிற்சியிலே ஒவ்வொரு சித்த வித்தியார்த்தியும் இதை செய்தபடியாகவே இருக்கிறார். இந்த யோக பயிற்சி என்பது ஒரு பாட்டையை, ஒரு பாதையை உருவாக்குகிறது. அந்த பாதையின் வழியாக மனம் பயணித்து பயணித்து பழகிவிட்டது. பழகிவிட்ட இந்த மனம், மரணம் என்கிற ஒன்று ஒருவருக்கு வருவதாக வைத்துக் கொள்வோம். பழகிய பாதையிலே அது தாமாகவே சுழுமுனையை நோக்கி சென்று அது கடந்து ஜீவனிலே ஒடுக்கம் பெற்றுவிடும். இது நிச்சயம் நடந்தே தீரும். மரணம் என்பது ஒன்று வரக்கூடிய அந்த நிலையிலே மேல்கதியாக எடுத்து பழகியிருந்த நம்முடைய மனம் தானாகவே மேல்கதியாக சென்று சுழுமுனை கடந்து ஜீவனிலே ஒடுக்கம் பெறும். சமாதி நிச்சயம் வாய்க்கும். எனவே எவர் சொன்னார் என்பதற்காக மனம் குழம்பி வேதனை கொண்டு யாரும் வருந்தி இருக்க வேண்டிய அவசியமில்லை. உண்மை, நேர்மை, சத்தியம், சீவகாருண்ய ஒழுக்கம், சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்களை வலுவாது கடைபிடிக்கக்கூடிய மன உறுதி இவை இருந்துவிட்டால் ஞானபிதா உங்களை கைவிட மாட்டார். உங்கள் சமாதி நிலையிலே சுவாமி உங்களுக்கு அருகிலே இருந்து உங்களை மேலே ஏற்றி வைப்பார். நிச்சயம் மரணமில்லா பெருவாழ்வு அல்லது மறுபிறவி இல்லா நிலை என்பது வாய்த்தே தீரும். அஞ்ச வேண்டாம், வருந்த வேண்டாம், கலங்க வேண்டாம். மற்றவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு மனமயங்க வேண்டாம். ஞானபிதாவை நம்புங்கள். பயிற்சிகளை சரியாக செய்து வாருங்கள். நிச்சயம் வெற்றி என்பது உங்களுக்கு கிடைத்தே தீரும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.